Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, ரேஷனில் கிடைக்கக்கூடிய புழுங்கல் அரிசி வச்சு நம்ம பச்சரிசி எதுவுமே சேர்க்காம நல்ல அருமையான இட்லியும் தோசையும் பண்ண போகிறோம். அது அதோட மெஷர்மெண்ட் எல்லாம் நான் போடும்போது காட்டுறேன். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசியில் பச்சரிசி சேர்த்து தான் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து பச்சரிசி சேர்க்காம தனியாக அந்த புழுங்கரிசி மா மட்டும் வச்சு நம்ம நல்ல சாஃப்டான இட்லி பண்ண போகிறோம். ஓகே, நானும் இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. இது மட்டும் வச்சு எப்போவுமே பச்சரிசி சேர்த்து பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இந்த இட்லி ரைஸு, டொப்பி ரைஸுன்னு இங்கே ஒரு ரைஸ் கிடைக்கும், அது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி புழுங்கல் அரிசி மட்டும் வச்சு நானும் இது வரைக்கும் இட்லி தோசையும் பண்ணது கிடையாது. என் ஒரு ஃப்ரெண்டு தான் சொல்லி கொடுத்தா இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு. சரி, அப்போ நான் ஒரு வாட்டி பண்ணும்போது உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். அதுதான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் பாருங்கள். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி அருமையான இட்லியும் தோசையும் தான் பண்ணியிருக்கிறேன். நல்லா இருந்துச்சு. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. புழுங்கரிசி மட்டும்தானே நம்ம சேர்த்துருக்கோம். அது மாதிரி தோசையும் அருமையாக கிடச்சிது. பாருங்கள், இட்லி கையில் எடுத்தாலே தெரியுது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது கூட உங்களுக்கு விருப்பம் உள்ள சைட் டிஷ் சட்னி, சாம்பார் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். டேஸ்ட்டெல்லாம் அவ்வளோ வித்தியாசமாக ஒன்றுமே இல்லை. ஒரு வாட்டியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், தோசையும் அந்த மாதிரி தான் நீட்டாக இருக்குது. நான் உங்களை காட்டுறதுக்காக ஒரே ஒரு தோசை பண்ணேன். எனக்கு இட்லி தான் தேவை, அதனால் தோசை நிறைய பண்ணலை. அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
இப்போ நாம் அந்த ரேஷன் புழுங்கரிசியில் இட்லி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு நாலு கப்பு புழுங்கல் அரிசி எடுக்கிறேன். பாருங்கள், இப்போ நாலு கப்பு எடுத்துட்டேன். இந்த அரிசி வந்து நல்லா சூப்பராக இருக்குது. பா பாருங்கள், இதில் எதுவுமே இல்லை, தூசி எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. கருப்பு அரிசி அது எதுவுமே இல்லை. நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு, நீங்கள் வந்து தூசியெல்லாம் இருந்தது அந்த மாதிரிலாம் இருந்துன்னா நீங்கள் நல்லா புடச்சிட்டு நீங்கள் சே தண்ணியில் ஊற வைங்க. இது வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா வாஷ் பண்ணாலே போதும். அதனால் நான் அஞ்சாறு வாட்டி வாஷ் பண்ணுறேன். இதுதான் நாம் வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நாலுக்கு ஒன்றுங்கிற கணக்கு தான். நாலு கப்பு அரிசி சேர்த்தோம், அதுக்கு வந்து ஒரு கப்பு உளுந்து சேர்க்குறோம். இது கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம் அதையும் சேர்த்துட்றேன்.
இதையும் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இது ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணால் போதும். ஏன்னா தோல் இல்லாத உளுந்தானால அப்படி வாஷ் பண்ணால் போதும். அரிசி வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நம்ம இப்போ வந்து அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு நெல் இந்த மாதிரி கருப்பு அரிசியெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டு தான் நீங்கள் இதை ஊற வைக்கணும். உளுந்து அது மாதிரி ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். இதை நாம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் எடுத்து அரைக்கலாம். நான் அன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். அரைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுத்துடலாம் ஒன்றுன்னா. இப்போ முதல்ல நாம் உளுந்தை சேர்த்துடலாம். இந்த கிரைண்டர் ஆனனால உளுந்து வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் அரைஞ்சிரும். மற்றபடி முன்னால் உள்ள இந்த ஆட்டுறல் மாதிரி இருக்குமே கிரைண்டரு, அதுன்னா ஒரு முக்கால் மணி நேரம் அரைக்க வேண்டியதாக இருக்கும். உளுந்தவளும் சேர்த்துட்றேன். உளுந்து அரைக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அரைக்கிறது வீடியோ போட்டிருக்கிறேன். அரையட்டும். இடையில இடையில திறந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வேணால் சேர்த்து கொடுத்துடலாம். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். திருப்பியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். அரையட்டும். பாருங்க, இதை போட்டு அரை மணி ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு, போதும். நம்ம உளுந்து வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. பார்த்தீங்களா? கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்களா? கெட்டியாக இந்த மாதிரி அரைச்செடுத்தாச்சு. இதை மாற்றிடலாம். மாற்றிட்டு அடுத்தது அரிசியை அரைக்க போட்டுடலாம். பாருங்க, உளுந்து மாவை நான் இந்த மாதிரி இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அரிசி அரைக்க போட்டுட்டேன். அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சைடெல்லாம் இப்படி ஒதுக்கி விட்டுடலாம். அரையட்டும். பாருங்க, நம்ம அரிசியும் நல்லா அரைஞ்சிருச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரொம்ப மை மாதிரி அரைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி அரைச்செடுத்துக்கோங்க. இதை நான் உளுந்து கூட சேர்த்துட்றேன். பாருங்கள், இந்த உளுந்து மாவையும் அரிசி மாவையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்துருக்கிறேன். கை வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணுறது தான் நல்லது. உளுந்து நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்கள், மாவை ரெண்டு பாத்திரத்துலையா மாற்றி வச்சுருக்கிறேன். ஏன்னா ராத்திரி ஓவர் நைட் நம்ம வந்து இதை புளிக்க வைக்க போகிறோம். அப்போ வந்து மாவு பொங்கிடும். அதனால் இப்படி வைக்கிறது தான் பெட்டர். காலையில் எடுத்து நாம் இட்லி பண்ணிக்கலாம். இருக்கட்டும். எங்கே காலையில் ஆயிடுச்சு. நம்ம மாவு திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா? நல்லா பொங்கி நல்லா வந்திருக்கு.
ரெண்டு பாத்திரத்தில் உள்ள மாவுமே நல்லா பொங்கி இருக்குது. இதை நல்லா கலக்கிடலாம். நான் வந்து எப்போவுமே சேர்த்து தான் இதை சேர்த்து கலக்கிட்டு தான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைப்பேன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. ஏன்னா அப்போ நம்ம வந்து உளுந்து மாவு அரிசி மாவு எல்லாமே நமக்கு நம்ம கலக்கி வச்சது தான். ஆனாலும் அப்படி பண்ணும்போது இன்னும் கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான். பாருங்கள், இந்த பாத்திரத்தோட மாவும் நல்லா பொங்கி இருக்குது பார்த்தீங்களா? இதையும் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தை நான் மாற்றிருக்கிறேன். இது கூட நாம் உப்பு சேர்க்கலை, உப்பு சேர்க்கணும். உங்களுக்கு வேணால் இந்த மாவு அரைச்சி வைக்கும்போதே வேணால் உப்பு சேர்த்து வைக்கலாம். அது வந்து மாவு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால் எங்களுக்கு அவ்வளோ அது அப்படி பண்ணுறது பிடிக்காது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது தான் உப்பு சேர்ப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய மாவும் அப்படி தான். வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு கரெக்டாக தான் இருக்குது. தண்ணியெல்லாம் தேவையில்லை. இட்லிக்கு அதனால் மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது தான் நல்லது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் இட்லி வந்து கல் மாதிரி இருக்கும். மாவு வந்து சிலவங்க வந்து ரொம்ப கெட்டியாக ஊற்றுவாங்க. அது வந்து இட்லி சாஃப்டாக இருக்காது. கொஞ்சம் பதமாக இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்கும். இனி நம்ம இட்லி பண்ணிட வேண்டியதுதான். இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு மாவு சேர்த்துடலாம். எப்போவுமே நம்ம பண்ணுற மாதிரி தான் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஆயிலை வந்து சேர்த்துடலாம்.
இப்போ நாம் இட்லி தட்டில் மாவு சேர்த்துடலாம். பாருங்கள், ஒரு முக்கால்வாசி மாவு இதில் சேர்த்தா போதும். இப்போ எல்லா பிளேட்லேயுமே நான் இந்த மாதிரி மாவை சேர்த்துறேன்.
பாருங்கள், தண்ணி கொதிக்குது. நம்ம இட்லி பண்ணுறதுக்காக வச்சிருந்த தண்ணி வந்து கொதிக்குது. ஸ்டீமர் வச்சுட்டு இட்லி தட்டை வச்சிட வேண்டியதுதான். எப்போவுமே இட்லி பண்ணுற மாதிரி தான். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாவுலேயே நம்ம தோசையும் ஊற்றலாம். தோசை ஊற்றும் போது உங்களுக்கு மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்தும் ஊற்றிக்கலாம். நைஸாக பரப்பணுன்னா நான் வந்து இப்போ தண்ணி சேர்க்கலை, இந்த மாவுலேயே தான் நான் தோசை ஊற்றுறேன்.
நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். திருப்பி போட்டுடலாம். நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சவந்து ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. தோசையும் இந்த ரேஷன் புழுங்கரிசி மட்டும் போட்டு நீட்டாக பண்ணலாம். நம்ம வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்க்கலாம். பாருங்க, நான் அதை வெளியில் எடுத்துட்டேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தா நல்லா வந்திருக்க மாதிரி தான் இருக்குதுங்க. புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள் இட்லி. ஆறட்டும். இப்போ நம்ம இட்லி வந்து நல்லா ஆறிடுச்சு, நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், ஒட்டாமல் நீட்டாக வந்திருக்கு நம்ம இட்லி. எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துடுறேன். பாருங்கள், நம்ம ரேஷன் புழுங்கரிசி மட்டும் வச்சு பச்சரிசி சேர்க்காம அரைச்சி பண்ண இட்லியும் தோசையும் எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, ஒட்டாமல் நல்லா கிடச்சிருக்கு. அதே மாதிரி தோசையுமே நல்லா தான் கிடச்சிருக்கு. தோசையும் பண்ணலாம் உங்களுக்கு. நான் இப்போ உங்களுக்கு பண்ண காட்டுறதுக்காக ஒன்றே ஒன்று பண்ணினேன். பெருசாக உங்களுக்கு பரப்பணுன்னா அப்படியும் பரப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.